ஆசையாய் மலரெடுத்து ஓசையால் பூஜை செய்து
தங்க சுகமா இருப்பா.
ஆசையாய் மலரெடுத்து இந்த ஓசையால் பூஜை செய்து அக்கா உந்தன் இதயமே போற்றி செய்தேன். அக்கா அக்கா
ஏய் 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 தேவி
அக்கா சரணமே, அக்கா சரணம் அக்கா.
தங்க
ஒன் டூ த்ரீ போடு. ஏய் போடா. ஏய் ஏய் ஏய்
அக்கா உன் திருவாடி அக்கா நான் பணிந்தேன்.
தங்க தங்க
அக்கா அக்கா ஆதாரமே உந்தன் பாதாரமே. அக்கா ஆதாரமே உந்தன் பாதாரமே. அக்கா அல்லிகை மல்லிகை மாமல ரோஜா. அக்கா அல்லிகை மல்லிகை மாமல ரோஜா.
தங்க
உந்தன் திருவாடி பாதமாதி.
தங்க எப்படி?
அதாவது எப்படி தெரியுமா? ஆனால் அக்கா, அதாவது எப்படி தெரியுமா?
ஏ ஏதாவதுடி தங்க எப்படி
ஆனால் அக்கா எப்படி என்றால், அக்கா எப்படி என்றால் தெரியுமா?
எப்படி தங்க?
அல்லிக வில்லிக வெற்றி வேறு இருவாச்சி என்று சொல்லக்கூடிய மலர் ஜாதி மலரை கொண்டு அக்கா எப்படி தெரியுமா?
ஏ கொண்டு ஐயோ ஏண்டி உனக்கு ஆச்சு? எப்படி?
அதாவது அல்லிகை வில்லிகை வெற்றி வேறு இருவாச்சி என்று சொல்லக்கூடிய மலர் ஜாதி மலர்ல கொண்டு உங்கள் திவ்யம் என்று பாதத்தில் கொட்டி பன்னீரால் கால் கழுவி என் பட்டாடையால் துடுத்து உன் தங்கை வேறு இருவருமே அடி அடிபடிந்தேன் அக்கா.
ஏ ஏ ஏ தங்க
வாங்கற இவங்கெல்லாம் நெப்பு கட்ட மாதிரி பேசுறாங்க.
ஐயோ
இன்னைக்கு செய்தி படிக்கல, இல்லைன்னா கரெக்டா பேசிருப்பாங்க.
எப்படி
இன்றைய முக்கிய செய்திகள்: ஈரோட்டில் ஈக்கடித்து இருபது பேர் பலி.
செய்திகள்
ஐயோ அம்மா, இருபது பேரா?
நசுமானுமே மெய்யானுமே
உண்மையா? சாமி ஏ
அண்ணா ஊமையாவா?
உண்மையாத்தான்
கால் எங்கடா போகுது?
இருபது பேர் பலி.
பலி.
நாள் ரோட்டில் நாய் கடித்து நாற்பது பேர் பலி.
அண்ணா உண்மையாலுமேவா?
நான் செத்து போயிடுவாயா?
நாற்பது பேர் பலி.
ஏ
குற்றாலத்தில் கொசு குளித்துக் கொண்டு இருக்கும் போது அதனுடைய கோமணத்தை காணவில்லை.
ஏ சண்டாளா,
இல்ல
கொசுக்கு ஏதுரா கோமணம்?
இல்ல இரு, மனசு கேட்ட கோமணமே இவ்வாறு இருந்தாங்குது, கொசுக்கு கோமணம் எவ்வாறு தான் இருக்கும்.
ஏய், நான் தானே துவைக்கிறேன். கோமணத்தை காணவில்லை.
காணவில்லை.
இந்த கோமணத்தை கண்டுபிடித்து கொடுக்கிறவர்களுக்கு இல்ல தருவர்களுக்கு அஞ்சு ரூபாய் வட்டியும், இல்ல தீஞ்சு போன ரொட்டியும், இல்ல கிழிஞ்சு போன சட்டியும் இனம் இனம் இனம்.
ஏ ஏ வட்டியும் ரொட்டியும். வேண்டா.
ஓ, இது இன்னைக்கு நியூஸ் செய்தி.
ஏ
நேற்று மாலை சரியாக ஐந்து மணி அளவில் ஒரு குற்றவாளியை கோர்ட்டுக்கு அழைத்து சென்றார்.
ஏ குற்றவாளிய
குற்றவாளி கூட்டு வாங்க.
ஏடா அடிக்கிற?
நேற்று மாலை சரியாக ஐந்து மணி அளவில் ஒரு குற்றவாளியை காணவில்லை.
ஐந்து மணி அளவில் ஏ கோர்ட்டுக்கு அழைத்து சென்றார்கள்
குற்றவாளி காணவில்லை.
கோர்ட்டுக்கு அழைத்து சென்றார். இவங்க
சென்றார்கள். ஏ
ஆ ஆ
காணவில்லை, நான் அழைத்து வந்துட்டேன்.
ஏ
அப்படித்தானே?
ஆ குற்றவாளி நானா?
உனக்கு இது ஆட்டு தலை சின்ன தலை வேணாம்.
ஆ நாளை.
அழைத்து வந்தவுடன் அந்த குற்றவாளிக்கப்பட்டவர் அந்த ஜட்ஜிடத்தில் ஒரு வார்த்தை கேட்டார்.
ஆ ஆ என்ன வார்த்தை?
ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை, வார்த்தை வார்த்தை
ஒரே வார்த்தை. அதான் என்ன வார்த்தை?
ஏய் ஒத்தை வார்த்தைகள்.
ஏய், வார்த்தை.
வார்த்தை வார்த்தை.
ஆ
ஏ
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை?
ஒரு வார்த்தை கேட்டவுடன் அந்த ஜட்ஜாக்கப்பட்டவர் மிரண்டு ஓடிவிட்டார்.
மிரண்டே ஓடிவிட்டார்.
அப்படியாப்பட்ட வார்த்தை இருக்குமா?
அடியே
இப்படி அவரோட வார்த்தை என்ன வார்த்தை?
பயங்கரமான கேள்வி தான் கேட்டது.
அப்படியாண்ட வார்த்தை என்ன வார்த்தையா இருக்கும்?
என்ன வார்த்தை?
ஆனா அதை நான் கேட்கணும்.
ஆ
போறங்க.
ஓடிவிட்டார்.
ஆ ஆ
இல்ல, தப்பு செஞ்சா நீதிபதி தான் தண்டனை கொடுக்கணும்.
தீர்ப்பு சொல்வார்கள்.
தண்டனை கொடுக்கணும்.
அவரே பார்த்து பயந்து ஓடிட்டான்னா என்ன வார்த்தை?
ஆ ஆ கேளுங்க.
கேளுங்கள் நீதிபதி அவர்களை, தன் தம்பியை தன் கைப்பிடித்து ஆட்ட போய் உரிமை இல்லை என்றால் இந்த நீதிமன்றமா இல்ல ஓயா கூத்து மன்றமா?
ஆ
ஏய் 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 நான் சொல்ல சொன்னதா?
ஏன்டா செல்ல மாதிரிய எந்த மாதிரி இடத்துல வந்து எந்த மாதிரி பேசுற? ஏன்டா அந்த ஆத்தா உனக்கு கூலி கொடுத்துருவாடா?
யாரு இல்லைன்னா உண்டியில தூக்கிட்டு போயிருவேன்.
ஏன்டா ஒரு கோயிலுக்கு ஆத்துக்கு கூத்து விட்டுருக்காங்க, இப்படி பேசுற நீ அழிஞ்சு போக மாட்டா?
நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ
இந்த செல்லப்பிள்ளை வீட்டுல எல்லா ரூட்டும் தெரியும்.
ஆ
எல்லா ஒரு உண்டியிலும் சாவி அங்கிட்டு தங்குது.
தங்க,
அக்கா
அக்கா
நீங்க எப்படி இருக்க வேண்டும் தெரிய வருமா?
எப்படி இருக்க வேண்டும்?
சொல்லுங்க வாடி.
இந்த
நான் வரிசை நிற்கிறோம்.
ஏத்தணும்.
ஏத்து சாக்கு பையாட்ட போட்டு வச்சுக்கிறேன். அதில் படுக்காது.
எப்படி தெரிய வருமா?
எப்படி
வைத்த குங்குமம் அழியாமல், நம்மளுடைய மாங்கல்யம் குறையாமல், நம்மளோட கணவர் கட்டின மாங்கல்யம் குறையாமல், வைத்த பட்டு பூ அழியாமல்.
அழியாமல் குறையாமல் அக்கா,
தங்க,
அப்படியாக இருந்துட்டாலும் நீங்க வாழ்வாயண்டு எங்க இருவரும் ஒருத்தர்கள்லாம் கோடான கோடிகளாம் வையகத்தில் வாழ்ந்திருப்போம்.
வாழ்ந்திருப்பார்கள்.
அப்படி இருந்திருக்கலாம். அழைத்ததோர் அழைத்ததோர் தேதி என்ன?
அழைத்தது ஒரு காரணம், ஏதோ ஒரு காரணமா நம்மளை மாலிட்டு மன்னராக விட்டவர் அழைத்திருக்கார்கள். எல்லாம் சேட்டு.
அடியே நம்ம புருஷா.
ஆமாடி, என்ன புருஷன்?
ஐயா நம்ம வீட்டுக்காரா?
ஆமாங்கடி, நம்மளோட கணவர் வந்திருக்காரு.
ஏய், அது வீட்டுக்காரல, ரிங்கர் கார்.
அண்ணா, என் கணவரை ஓ பார்க்க வேண்டும்.
இப்ப எதுக்கு வரேங்க?
ஓ பாக்க தேவையில்ல, ஓடி ஓடி பாரு.
பாக்குற மாதிரி இப்ப.
ஏங்க மன்னவாரு.